நம்மைச் சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள்.
அன்புள்ள பன்னீர்செல்வம் சார் அவர்களுக்கு உங்கள் மாணிக்கம் எழுதும் மடல். நலம் நலமறிய ஆவல். கோடை காலம் விடுமுறை காலம் வந்துட்டா எல்லாரும் இல்ல, பெரும்பாலானவர்கள் கோடை வாசஸ்தலங்களுக்கு ஒரு முறை போயிட்டு அந்த சூழலை அனுபவிச்சுட்டு வருவாங்க. தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் உதகை, கொடைக்கானல், ஏற்காடு, ஏலகிரி மலைகள்னு குறிப்பிட்டு சொல்லும்படியான மலை பிரதேசங்கள் தான் இருக்கு. இந்த மலை பிரதேசங்களில் மலைவாழை, பேரிக்காய், பிளம்ஸ், ஆரஞ்சு, பலா, கொய்யா, நெல்லி, அன்னாசி, ஆப்பிள், அவகாடோ, பீச் போன்ற பழங்கள் உற்பத்தி செய்யப்படுது. இதே போல காய்கறிகளும் நிறைய சாகுபடி ஆகுது. ஆனால் ஒவ்வொரு வருடமும் காய்கறிகள், குறிப்பாக பழமர சாகுபடி பரப்பு 5% அளவு குறைஞ்சிக்கிட்டு இருக்குதான். விளைச்சல் ஏன் குறையுது? ஒன்று இயற்கை இடர்பாடுகள், இன்னொன்று சாகுபடி பரப்பு குறைவது. காசு காண்பதற்காக, பணம் பண்ணுவதற்காக ஏகத்துக்கு விளை நிலங்களில் கட்டிடங்கள் கட்டி அவற்றை வாடகைக்கு விட்டு சம்பாதிப்பது தான் முக்கியமான காரணமாக கருதப்படுது. மலை பிரதேசங்களில் அனுமதி பெற்று கட்டிடங்கள் கட்டுவதே நமது சூழலை பயங்கரமாக பாதிச்சுக்கிட்டு இருக்கு. அனுமதி பெறாமலும் நிறைய கட்டிடங்கள் கட்டப்படுது. பன்னீர்செல்வம் சார், நாம் வாழும் இயற்கையை நாமளே பாழடிக்கிறோமே. சுவரை வித்து சித்திரம் வாங்குற மாதிரில இருக்குது. மலை பிரதேசங்களில் இருக்கும் அந்த ரம்மியமான இயற்கை சூழ்நிலையை அனுபவிக்கத்தான் சமவெளியில் இருக்கும் மக்கள் அங்க போறாங்க. அந்த எழில் கொஞ்சம் சூழலே அங்க இல்லைன்னா யார் அங்க வருவாங்க? எல்லாத்துக்கும் ஒரு கட்டுப்பாடு வேணும். முதல்ல சுய கட்டுப்பாடு அவசியம். இது சூழல் பாதுகாப்புல மட்டுமில்ல, எல்லாத்துலேயும் தான். பாருங்க, இன்னைக்கு தொழில் வளர்ச்சி, கட்டுமானத்துறை, விளையாட்டு போட்டிகள் நடத்துறதுல நாம நிறைய கவனம் செலுத்துறோம். தேவைதான், ஒன்னை சார்ந்துதான் இன்னொன்னு. ஆனாலும் கிராமப்புற வளர்ச்சி, கிராமப்புறங்கள்ல தொழில், நமது அடிப்படை தொழிலில் மாற்றம் என்பதெல்லாம் இன்னும் நாம நினைக்கிற மாதிரி நடைபெறல. வேளாண்மை என்பது இயற்கையை நம்பி செய்யப்படும் ஒரு தொழில். தண்ணீர் என்ற இடுபொருள் இருந்தாதான் விவசாயம் செழிக்கும். அதற்கு நிறைய மழை பெய்யணும். அதற்கு நிறைய பரப்பளவு பசுமை பரப்பு உண்டாகணும். இருக்கும் மரம் மட்டைகளை பாதுகாக்கணும். நம்ம நாட்டில் ஒரு பக்கம் ஆறுகளில் வெள்ளம் ஏகத்துக்கு, மறுபக்கம் ஆறுகள் வற்றி போயிருக்குது வறட்சியினால. இவற்றை சமன் செய்ய தக்க நடவடிக்கைகளை எடுக்கணும். சும்மா கோடை காலம் விடுமுறை நாட்கள்ல நாமெல்லாம் ஊர் சுத்தி வந்தா மட்டும் போதாது. நமது நாட்டின் மேல் நமது கவனத்தை செலுத்தணும். நமது குலத்தொழில் விருத்தி அடையணும். உலக அளவுல பெரிய பெரிய விளையாட்டு போட்டிகள் நடைபெறும் போது அதுல கிடைக்கிற லாபத் தொகையில ஒரு குறிப்பிட்ட பகுதியை நாம் வாழும் சூழலை பாதுகாக்க, நாம் அனைவரும் தினமும் 3 வேளை சாப்பிட உறுதுணையா இருக்கும் விவசாய தொழில் செழிக்க, ஆராய்ச்சிகள் மேற்கொள்ள, நதிகளை இணைக்க கிடைக்கும் லாபத்துல ஒரு பகுதியை ஒதுக்கி விளையாட்டும் விவசாயத்தோட இருக்குன்னு உணர்த்தலாமே. இப்படிக்கு மடல் மாணிக்கம்.
நம்மைச் சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள் கேட்டீர்கள்.